ரொம்ப ரொம்ப சந்தோஷம். நில் கவனி செல். அண்ணே மேடம் நல்லா நல்லா அம்மா சத்தியமா நல்லா பேசுவேன். ஓ நீ ஏங்க நீங்க ஒருத்தர் எந்திரிச்சு ரெண்டு பேர் போறதுக்கு இடம் கொடுக்கலாமா? ஓ அப்படி கிளம்புறீங்க, அவசரமா வேலை இருக்கா? சரி பரவாயில்ல சார், பரவாயில்ல பரவாயில்ல, நோ ப்ராப்ளம், போயிட்டு வாங்க, பத்திரமா போயிட்டு வாங்க, போயிட்டு இனிமேல் இருக்கிற மாதிரி இருந்தா வாங்க, இல்லை வராதீங்க, போயிடுங்க. அப்படியே அவ்வளோ கோவமா இருக்கேன் நான் உங்க மேல. இப்போ நீங்க வீட்டுக்கு போய் என்ன பண்ண போறீங்க அதை சொல்லுங்களேன். ஐயா உங்க அனுமதியோட ஒரு பர்சனலாக பேசிக்கிறேங்க ஐயா. நீங்க இப்போ உங்க வீட்டுக்கு போய் என்ன பண்ண போறீங்க? அஞ்சு மணிக்கு நீங்க உங்களை யார் வர சொன்னா? அஞ்சு மணிக்கு வந்தீங்கன்னா புத்தக திருவிழால எல்லாம் நூத்தி நூறு அரங்குகளுக்கு மேல இருக்கு. கரெக்டு தானே சார்? நூத்தி பத்து அரங்குகளா? நூத்தி பத்து அரங்குகள் இருக்கு. எல்லாம் பார்த்துட்டு நீங்க வந்தீங்கன்னா ஐயா பேச்சு ஆரம்பிக்கிறப்ப கரெக்டா இருந்திருக்கும். ஆமா, இப்ப இப்ப நீங்க எங்க நைட் ஷிஃப்ட்? அதாவது என்ன ஷிஃப்ட்? அதான் என்ன வேலை? அதான் தலைவா நைட் ஷிஃப்ட் என்ன வேலை தலைவா? என்ன ஐடியில் ஒர்க் பண்றீங்களா? என்ன வேலை தலைவா? சரி, அது ஒண்ணு. அவரு இப்ப வந்து எந்திரிச்சாரு, நான் புடிச்சுட்டேன் கையும் களவுமா. இப்ப என்ன சொல்றதுன்னு தெரியல. இப்ப அவரு பரவாயில்ல, உட்கார்ந்துருக்கிற அத்தனை பேருக்கு என்ன கவலைனா, இவன் எந்திரிச்சா விடமாட்டான் போல இருக்கே. நான் ஏன் எந்திரிக்கிறவங்களை அனுமதிக்கிறது இல்லைன்னா, ஒரு சரியான ஆசிரியரின் வழிகாட்டுதலில் வளர்ந்த மாணவன் என்பதால் நல்ல கருத்து உங்களுக்கு போகணுங்கிறதுனால நான் சொல்றேன். நீங்க பரவாயில்ல, சும்மா ஒரு நகைச்சுவைக்காக தான் நீங்க கிளம்ப, ஒன்றும் பிரச்சனை இல்லை. எனக்கு ரொம்ப பிடிச்சது, நான் பார்த்து, நான் பழனி என்ன கல்லூரி காலங்களில் பேச்சு போட்டிகளில் பேசுறப்ப இவருடைய பேச்சு மாதிரி இருந்தால் எவ்வளோ நல்லா இருக்கும், நகைச்சுவை எவ்வளோ இயல்பா பண்றாரு, இலக்கியங்கள் எவ்வளோ அருமையா பேசுறாங்க, இலக்கணங்களை எவ்வளோ எளிமையா சொல்லித்தராங்க, திரைப்படங்கள் பற்றி இவ்வளோ அறிவா, எல்லாத்துலையும் இவர் எப்படி ஆல்ரவுண்டரா இருக்காருன்னு நாங்கள் பார்த்து பார்த்து வியந்த ஒரு மேதையோடு மேடையை பகிர்ந்து கொள்வது என் வாழ்நாள் பாக்கியமாக நான் கருதுகிறேன். மரியாதைக்குரிய எங்கள் அன்பு பேராசிரியர் ஞானசம்பந்தன் ஐயா திருவடிகளுக்கு என்னுடைய சிரம் தாழ்ந்த வணக்கங்கள். ஒரு ஆசிரியருங்கிறத எவ்வளவு அழகா அவர் நிரூபிச்சார் பார்த்தீங்களா? பேச்சு, பேச்சினுடைய கருத்து, அதனுடைய சிரிப்பு, அதன் வழியே உங்களுக்கு பயிற்றுவிக்கிற பாங்கு, அதற்கு ஒரு பரிசு இல்ல? ஏன்னா ஐயாவுக்கு நல்லா தெரியும், இவன் பரிசு கொடுக்காம பதில் சொல்ல மாட்டான். சின்ன வயசுல இருந்து நம்ம அப்படித்தானே குழந்தைங்களை வளர்க்குறோம். நல்லா படி, நல்லா படி, நல்லா படி, நிறைய மார்க் வாங்கு, நிறைய மார்க் வாங்கு, நிறைய மார்க் வாங்கு, நல்லா காலேஜில் சேரு, நல்லா காலேஜில் சேரு, நல்ல கம்பெனியில் வேலைக்கு சேரு, நிறையா சம்பாதி, நிறையா சம்பாதி, நீ மட்டும் நல்லாரு, அப்பா அம்மா அனாதை இல்லத்தில் விட்டுரு, இப்படி வளர்க்குறோம்ல. அவன் கரெக்டாக அதை ஃபாலோ பண்ணி வரான். அதுக்காக தான் நான் என்ன சொல்றேன், இப்ப நம்ம பரபரப்பா என்ன தலைப்புன்னு கேட்டாரு பாபாசி முருகன் என்னை கூப்பிட்டு, ஆனா தலைப்பு என்னன்னா எது வேணா போடுங்கண்ணே, ஏன்னா தலைப்பை ஒட்டி நாங்க யாரும் பேச போறதில்லை, நாங்கெல்லாம் ஐயா ஐயா தமிழே அமைதினா அவ்வளோ விஷயங்கள் சொல்லுவார். நான் பள்ளி நின்று கீழே உட்காந்துருக்க சொன்னேன், ஐயா ஒரு மொபைல் லைப்ரரி கூகுள் மாதிரி, அப்படி தட்டினோம்னா எந்த பேஜ்னாலும் ஓப்பன் பண்ணிக்கலாம், எப்படி ரெஃபரன்ஸ் வேணா எடுத்துக்கலாம், எந்த நேரத்துல எது குறித்து கேட்டாலும் அது குறித்து அடுத்த நொடியே ஒரு மனிதர் தமிழை பற்றி தான் கேட்கிற அனைவரிடமும் பேசுகிறார் என்றால், அதாவது உலகநாயகன் கமலஹாசன் அவர்கள் உட்பட மிகச்சிறந்த அறிஞர்களோடு, ஏன் அவர் கமல் சார் அறிஞர்ங்கன்னா அவருடைய படிப்பு நமக்கு தெரியாது, அவ்வளோ படிக்கிற வாசிப்பாளர் அவர். எல்லாரும் அவர்கிட்ட தான் ரெஃபரன்ஸ் கேட்பாங்க, நாங்க உட்பட. அதனால அவரோட பேசுறதுல, அவர் மத்தியில பேசுறதுல ஒரு சந்தோஷம். ஏன் நில் கவனி செல் அப்படின்னு சொன்னோம்னா, தலைப்பு கொடுத்தேன் அப்படின்னா, நம்ம யாரும் எங்கேயும் நிக்கிறதும் இல்லை, எதையும் கவனிக்கிறது இல்லை, ஆனா போயிட்டே இருக்கும். புரியுதுல்ல? கவனிக்கிறதே இல்லை, நிக்கிறதே இல்லை. சில பேர் ஃபோன் பேசிட்டே போறான்ல, அது அவுட் கோயிங் கால், புரியுதுல்ல? அது அவுட் கோயிங் கால், அது அப்படிதான் இருக்கும். இதை வந்துடுறேன் இதை வந்துடுறேன்ட்டே போவான். எனக்கு தெரிஞ்சு சொர்க்கத்தில் அப்பாயின்மெண்ட் எடுத்துட்டு ஓட்டிட்டு போற ஆள் நம்மால் தான். இந்த அஞ்சே நிமிஷம் அங்க இருப்பேன்பா, எங்க இருப்பான்னு அவனுக்கே தெரியாது. யாருக்கும் நிக்க டைம் இல்லை, கவனிக்க டைம் இல்லை, நேரம் இல்லை, போயிட்டே இருக்கும். நிற்கிறதும் கவனிக்கிறதும் வாழ்க்கையில எவ்வளவு முக்கியம்னு நான் சமீப காலங்களா கத்துக்கிட்டேன். அதை உங்களோட நம்மளுடைய ஆவடியினுடைய அன்பு சொந்தங்களோட பகிர்ந்துக்கலாங்கிறதுக்காக தான் சரி இந்த புத்தக திருவிழாவில் அந்த தலைப்பை கொடுக்கலாம், நில் கவனி செல்லுன்னு. அவங்க சகோதரி அறிமுகப்படுத்துறப்ப சொன்னாங்கல்ல, இது அதிகமா நம்ம சாலையினுடைய பாதுகாப்பு வழிமுறைகள்ல பார்த்திருப்போம். நில் கவனி செல் அப்படிங்கிறது. நில் எதுக்கு? நில் எந்த எந்த லைட்டுக்கு? கலக்கிறானே தம்பி, வாடா ஐயா வானவன், நானும் உனக்கு திருக்குறள் புத்தகம் தரேன். கவனி எதுக்கு? யார் எல்லோ லைட் சொன்னது? இன்னொரு பையன், அதே பையனா? ஏன்னா அவனோட தங்கச்சியா? ஆ வாடா தம்பி. Okay, cell green. Okay, எல்லாரும் சொல்லிட்டீங்க, யாருக்கும் கிடையாது ஐயா சொன்ன மாதிரி. இதுக்கெல்லாம் படி என்ன? என்னடா டேய், இது இருக்கிறது படி, டூ மார்க் சாய்ஸ்ல விட்டுறாத. வாடா வாடா ஓடி வாடா, ரெண்டு பேர். என்ன என்னடா இவ்வளவு வேகமா படிக்கிற? எந்திரன் ரோபோ மாதிரி இப்படி படிக்கிறான். ஓகே, வாழ்த்து. நீ தங்கச்சியா? உன் அண்ணா எங்க? புரியுதா? கைத்தட்டு குழந்தை, கைத்தட்டு. இந்த பிள்ளைக்கு ஆ கொடுங்க மேடம். நான் கேட்காமே பழனி எந்திரிச்சு வருவார்னு நினைச்சேன். அவர் அவர் இயல்புல இருக்காரு, நான் இயல்புல இருக்கேன்.
நான் கேட்டேங்கய்யா, நீ பதில் சொன்னையான்னு. என்ன சொன்னேன்னு கேட்டேன். எதுவும் சொல்லலைன்னு வாங்கிட்டு போகுதுங்க அது. ஏ அப்பா. ஆனா அது வாங்குறதுக்கு தகுதியான ஆள். ஏன்னா அதுவும் ஒன்னே முக்கால் அடி, திருக்குறளும் ஒன்னே முக்கால் அடி. நில் கவனி செல். அது வந்து சாலையில விபத்து ஏற்படாமல் தவிர்ப்பதற்கு மட்டும் நில் கவனி செல் என்கிற வார்த்தைகள் பயனுடையதா இருக்கும்னு நினைச்சிடாதீங்க. வாழ்க்கையில் விபத்துகள் ஏற்படாமல் இருப்பதற்கும் நில் கவனி செல் என்கிற இந்த வார்த்தைகள் நிச்சயம் பயனுடையதா இருக்கும். மிக மிக முக்கியமான விஷயம். ஏன் அப்படின்னா நான் தான் சொன்னேன், இன்னைக்கு எல்லாருமே அவ்வளோ பரபரப்பா நம்ம போயிட்டு இருக்கோம். இன்னைக்கு தேதி என்னங்க? இன்னைக்கு மார்ச். டப்புன்னு தேதி கேட்டா சில பேர் குழம்பிடுவாங்க, அதுக்காக தான் கேட்டேன். பாருங்க, இவ்வளவு பெரிய கூட்டத்துல பத்து பேர் தான் தேதி சொல்றாங்க, மீதி மீதி பத்து பேர் மொபைல் பாக்குறாங்க இன்னைக்கு என்ன தேதின்னு. எனக்கு என்ன ஆச்சரியம்னா, தேதி பார்க்க நேரம் பார்க்க இதுக்கெல்லாம் டைமே இல்லை, யாருக்குமே நேரம் இல்லை. தேதி பார்க்கறதுக்கு கூட பரபரப்பா இருக்கும். இன்னைக்கு என்ன தேதின்னு கேட்டா தெரியல, கரெக்டா டக்குன்னு சொல்ல வரல. காலையில என்ன சாப்பிட்டீங்கன்னு கேளுங்க, பெரிய கேள்வி இல்லை சார். காலையில என்ன சாப்பிட்டீங்கன்னு கேளுங்க, நம்மளே ரெண்டு நிமிஷம் உத்து பார்க்கறான். அது காலைல சாப்பிட்டேன் சார், நல்ல ஒரு அது ஒரு மாதிரி, என்ன ஒரு மாதிரி, அது ஒரு பிரேக்ஃபாஸ்ட். பிரே ஆமா, காலைல சாப்பிட்றது தான் பிரேக்ஃபாஸ்ட். அதான் அந்த பையன் அப்படி சிரிக்கிறானா, அவங்க அப்பா அந்த மாதிரி ஏதாவது பயன்படுத்தியிருப்பாரு. அது சா மதியானம் என்ன சாப்பிட்டேன்னு கேளுங்க, டப்புன்னு தெரியாது சார். அதெல்லாம் யார் சார் ஞாபகம் வச்சுக்கிறா, அப்புறம் சாப்பிடாம இருக்கலாம்ல. நான் என்ன சொல்றேன், எதையுமே கவனிக்க நேரம் இல்லை, அப்படிதான் இருக்கும். டப்புன்னு ஏதாவது கேள்வி கேட்டா நமக்கு சொல்ல தெரியல. இன்னைக்கு மார்ச் இருபது. ஐயா சரிங்கய்யா சரிங்கய்யா, இன்னைக்கு மார்ச், நன்றி ஐயாக்கு ஒரு பலத்த கைத்தட்டலோட. ஐயா உடனடியா மதுரை கிளம்ப வேண்டிய சூழல்னால விடைபெறாங்க. மீண்டும் ஒரு அரங்கம் நிறைந்த கைத்தட்டல் அன்பு ஐயாவுக்கு. நம்ம ஐயா தான் மதுரை போறாங்க, நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து போறீங்களா பின்னாடி? அப்புறம் இதான் சான்ஸ்னு ஒருத்தர் பைய எடுத்துட்டு கிளம்பிட்டார். இல்லைன்னா கேப்ல விடமாட்டான் இவன் அப்படின்னு சிரிச்சுக்கிட்டே தலை குனிஞ்சுக்கிட்டு சிரிச்சுக்கிட்டே போறாரு பாருங்க. அண்ணே மெரூன் ஷர்ட் ஓகே. இன்னைக்கு மார்ச் இருபது மிக மிக முக்கியமான ஒரு தினம். யாராவது சரியா சொல்லுங்க. உடனே கூகுள்ல போய் சார் சர்ச் பண்ணாதீங்க. உலக சிட்டுக்குருவிகள் தினம். ஏங்க, அதை விட ஒரு அழகான, மனிதனுக்கு நெருக்கமான, ஒரு இணக்கமான, மனிதர்களோடு நட்பை பாராட்டுகிற ஒரு பறவை சிட்டுக்குருவி தவிர வேறு கிடையாது. நான் சிட்டுக்குருவி என்னுடைய குழந்தை நாட்கள்ல நிறைய பார்த்திருக்கேன் அப்படிங்கிறவ கை தூக்குங்க. இந்த முப்பது வயது மேல இருக்கிறவங்க எல்லாருக்குமே அந்த வாய்ப்பு இருந்திருக்கும். ஏன்னா கடந்த இருபது ஆண்டுகள்ல கடந்த இருபது ஆண்டுகள்ல அறுபது சதவிகிதம் அளவிற்கு சிட்டுக்குருவியினுடைய அழிவு நிகழ்ந்திருக்கிறது. எவ்வளவுங்க?
அறுபது சதவிகித அளவிற்கு சிட்டுக்குருவியினுடைய அழிவு நிகழ்ந்திருக்கு. இதற்கு காரணம் என்னன்னு கேட்டா, நிறைய பேர் செல்போன் டவர்ஸ்ங்கிறாங்க, அதுல உண்மை இருக்குங்கிறாங்க, இல்லைங்கிறாங்க. அதை விட்டுருங்க. மிக முக்கியமான காரணம் என்ன தெரியுமா? மாறிக்கொண்டிருக்கிற வாழ்க்கை சூழல். சிட்டுக்குருவி எங்கங்க கூடு கட்டும்? வீட்டு பரண் மேல கொஞ்சம் இடம் இருந்தா தோழமையோட கட்டிடும். அதுக்கு என்ன நம்பிக்கை? மனுஷன் நம்மள, அருமையான வார்த்தை, மனுஷன் நம்மளை தொந்தரவு பண்ண மாட்டான்னு நம்பிக்கை. மனுஷனும் அதை தொந்தரவு பண்ண மாட்டான். இப்போ ஒரு பாம்பு புத்து வீட்டுல கட்டுதுன்னா தொந்தரவு பண்ணுவான், கரெக்டா? பாம்பு புத்து தானே, வளரட்டும், நாலு குட்டி தானே, அது பாட்டு நெளிஞ்சிட்டு போகட்டுமே, இவ்வளவு பெரிய உருவம் இதுவே சாப்பிட்டு நெளியுதுன்னு மனைவி நினைக்கலாம், கணவனை அதுவும் நாலு நெளிஞ்சிட்டு போட்டோம் நினைக்க மாட்டாங்க. மனுஷனுக்கு ஒரு நல்ல குணம் இருக்கு, என்ன தெரியுமா? தன்னை தொந்தரவு செய்யாத வரைக்கும் எதனாலும் அனுமதிப்பான். தன்னை தொந்தரவு செய்யாத வரைக்கும் எதுனாலும் அவன் அனுமதிப்பான். தன்னை தொந்தரவு செய்யற எதுவா இருந்தாலும் அவன் அனுமதிக்க மாட்டான். அது கணவனா இருக்கட்டும், மனைவியா இருக்கட்டும். பாதிக்கப்பட்ட நாலு பேருக்கு நன்றி. இது இயல்புல சிட்டுக்குருவிகள் அவ்வளோ. அதுக்கு முக்கியமான காரணம் மாறிக்கொண்டிருக்கிற வாழ்க்கை சூழல்ங்கிறாங்க. குறிப்பா இந்த ரசாயனம் தெளிக்கிறாங்களே, உரம் இந்த ரசாயனம் தெளிக்கிறாங்களே வயல் பகுதிகளில், அது மிக முக்கியமான காரணங்க. நாங்க ஏன்னா சிட்டுக்குருவி சிறிய குஞ்சுகளாக இருக்கிற பொழுது முதல் பதினைந்து நாட்கள் வயல் வெளிகளில் கிடைக்கிற புழுதான் அதனுடைய மிக முக்கியமான உணவாம். ஆனா இந்த ரசாயன தெளிப்புனால என்ன ஆகுதுன்னா அந்த புழுக்கள்லாம் செத்து போயிருதான். அதனால சிட்டுக்குருவிகளுடைய வாழ்நாள் சராசரியாக பதிமூன்று ஆண்டுகள் இருந்தது, குறைஞ்சு குறைஞ்சு இன்னைக்கு எவ்வளவு வந்திருக்கு? அஞ்சு வருஷம் ஆயிடுச்சான். இன்னைக்கு இருக்கிற பறவையியலாளர்கள் அத்தனை பேரும் ஒரு விஷயம் சொல்றாங்க, என்ன தெரியுமா? உலகத்தில் மனிதர்களே இல்லாமல் எந்த பறவைகளாலும் விலங்குகளாலும் வாழ முடியும். ஆனால் பறவைகள் இல்லாமல் மனிதர்களால் வாழ முடியாது என்கிற கருத்தை மனிதர்கள் ஏனோ ஒப்புக்கொள்வதே இல்லை என்று சொல்கிறார்கள் பறவையியலாளர்கள். எவ்வளவு உண்மையான வார்த்தை, எவ்வளவு ஒரு அன்பான பறவை சிட்டுக்குருவிங்கிறது. அதை எவ்வளவு பேர் நம்ம நேசிச்சிருக்கோம். இன்னைக்கு அதை ஒரு விஷயம் நம்ம கண்ணெதிரே காணாம போகுது, அதை நின்னு பார்க்க, அதை கவனிக்க, அதை பத்தி பேச, அதை பத்தி யோசிக்க நமக்கு நேரம் இருக்கா? எந்திரன்ல படத்துல சங்கர் சார் சொல்றப்ப ஓ இப்படி ஒண்ணு இருக்கா அப்படின்னு தான் நமக்கு தெரியுதே ஒழிய, கடந்து போற வாழ்க்கையில நம்ம சாதாரணமா சொல்லிட்டு போயிடுறோம்ல, சாதாரணமா தானே சொல்லிட்டு போறோம். ஆனா பழைய இயக்குனர் கே சோமு அவர்கள் வந்து அவருடைய நண்பரை பார்க்க போயிருந்தாராம். நண்பரை பார்க்க போறப்ப நண்பர் வீட்டுல இல்ல. அந்த நண்பருடைய மனைவி அவங்க வீட்டு பக்கத்துல இருக்கிற சிட்டுக்குருவிகளுக்கெல்லாம் தானியங்களை போட்டு, நல்லா அந்த வார்த்தையை கவனிச்சுக்கோங்க, உங்க வீட்டு பக்கத்துல நீங்க ஏதாவது சாப்பாடு வைக்கிறதா இருந்தா பறவைகளுக்கு தானியங்கள் வைக்கணும். வீட்டுல மீந்து போன உப்புமா, உங்க புருஷனே சாப்பிட முடியாத அளவுக்கு இருக்கிற தோசை, உங்க குழந்தைங்க இனிமேல் செஞ்சினா நீ எனக்கு அம்மா கிடையாதுங்கிற உறவை அறுத்துக்கிறேங்கன்னு சொல்ற மாதிரி இருக்கிற சாப்பாடு, பிரியாணி, இந்த எண்ணெய் மிகுந்த உணவுகள், இதெல்லாம் தயவு செஞ்சு பறவைகளுக்கு போடுறதுக்கு போடாமையே இருங்க. நீங்களாம் நல்லா இருப்பீங்க. கையெடுத்து கும்பிட்டு கேட்டுக்கிறேன் உங்க அத்தனை பேரையும். இன்னைக்கு இங்க இருக்கிற அத்தனை பேராவது மாறுங்க. மாற்றம் நம்மிலிருந்து துவங்கட்டும். ஓகேவா? ஓகேவா? என்னோட ரெக்வஸ்ட் இது. அன்னைக்கு பாத்திருக்கேன், ஒரு அம்மா பிரியாணி வச்சுட்டு சொல்லுது, பிரியாணி எல்லாம் வச்சா எங்க வீட்டுக்கு எல்லா பேர்ட்ஸ் வந்துடும், அப்புறம் பேர்ட்ஸ் எல்லாம் என்ன ஆகும், பேட் ஆகி காணாம. தயவு செஞ்சு இந்த பாவலாம் பண்ணாதீங்க. நம்ம நம்ம ஊர்ல மாதிரி ஒரு மோசம் பண்ணின நல்லா, அதாவது மாமிசமே தின்று வளர்கிற ஒரு நாயை கூட்டிட்டு வந்து தயிர் சோறை போட்டு வளர்ப்பானுங்க. நாங்களாம் வெஜிடேரியன் சார், அதுக்கெல்லாம் நாங்கள் நான்வெஜ் அலோவ் பண்றதில்ல. அது நல்லா மசால் வடை, தயிர் எல்லாம், தயிர் சாதம் எனக்கு அவ்வளோ பிடிக்கும். அவ்வளோ பிடிக்காதுடா, நீ கெடுத்திருக்க, அதை நீ கெடுத்து வச்சிருக்க. போ நீ போட்டதானே அது திங்கும். அது அதோட சாபம் நம்மளை சும்மா விடுமா வாழ்நாள்ல? அதனாலதான் சில பேர் சொல்லுவாங்க, அந்த நாய் இறந்ததுல இருந்து எங்க வீடே நல்லா இல்லை. எப்படி நல்லா இருக்கும்? ஒய்யால வாழ்க்கை முழுக்க அதை பாடாப்படுத்தி அதுக்கு என்ன இயல்பான உணவோ அதை விடாம. கரெக்டு தான் சார் நான் சொல்றது அத்தனையுமே. யோசிச்சு பாருங்க. கே சோமு போறப்ப அவருடைய நண்பர் வீட்டுல மனைவி இருந்திருக்காங்க. மனைவி சிட்டுக்குருவிகளோட பேசிட்டு இருந்திருக்காங்க. இவருக்கு ஆச்சரியமா, சகோதரி என்ன பண்றீங்கன்னு கேட்டிருக்காரு. அதுக்கு அவர் சொல்லியிருக்காரு, அவங்க அவங்க சொல்லியிருக்காங்க, அந்த சிஸ்டர் சொல்லியிருக்காங்க, மேடம் சொல்லியிருக்காங்க, நான் சிட்டுக்குருவிகளோட பேசிட்டு இருக்கேன்னு. என்னம்மா பேசிட்டு இருக்க? அவரு வேலைக்கு வெளில போயிட்டார்ல, இன்னும் வரவே இல்லை. அவர் எப்ப வருவார் உனக்காவது தெரியுமா? நீ தானே அவரை டெய்லி பாக்குற, அவர் தானே உனக்கு தானியம் போடுறாரு அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருக்கேன்னொன்னே இவர் அசந்து போயிட்டாராம். அப்படியே அதே பாதிப்புல வந்தவர் டவுன் பஸ் படம் எடுத்துட்டு இருந்திருக்காரு. அஞ்சலி தேவி அம்மா நடிச்சது இல்லையா? அஞ்சலி தேவி என்ன அழகான ஒரு சாந்தமான முகம்ங்க. டவுன் பஸ் படத்துல போயிட்டு இதே ஒரு காட்சியை வைக்கணும்னு சொல்லிட்டு அதே மாதிரி ஒரு காட்சியை வச்சு அப்ப இருக்கிற பாடலாசிரியர் கவிஞர் யாரு? இப்ப இருக்கிற பாடலாசிரியரே தெரியாது. டவுன் பஸ் படத்துல அஞ்சலி தேவி நடிச்சத கவிஞர் பாடலாசிரியர் காமு ஷெரீப் அவர்கள் அவர்கிட்ட போய் சொல்றார், இந்த மாதிரி ஒரு காட்சி, இதுக்கு பாட்டு எழுதித்தாங்கன்னு. அப்ப எழுதின பாட்டு தான் என்ன பாட்டு? சிட்டுக்குருவி சிட்டுக்குருவி என்னை விட்டு போன கணவர் இன்னும் வீடு. எவ்வளவு அழகான உறவு இருந்தது பாருங்க. இப்ப எப்படி இருக்கு? எப்ப வரீங்க? அரை மணி நேரம் ஆகும்.
எங்க போயிட்டீங்க? சும்மா சும்மா கேட்காது. இவ்வளவுதான். தொடர்பு துண்டிக்கப்பட்டதுன்னு ஒரு வார்த்தை வரும், கேள்விப்பட்டிருக்கீங்களா? நிறைய பேருக்கு அர்த்தம் புரியல இன்னைக்கு டெக்னாலஜில. மேடம் சிரிக்கிறான். தொடர்பு துண்டிக்கப்பட்டதுன்னா என்ன? அது துண்டிக்கக்கூடிய சூழல் இருக்குன்னு அர்த்தம். இவ்வளவுதான். சிட்டு. அதனாலதான் நம்ம ஊர்ல எவனாவது வேகமா போயிட்டா என்ன சொல்லுவாங்க? சிட்டா பறந்துட்டாம்பாங்க, சிட்டா பறந்துட்டாம்பாங்க. பாரதி என்ன சொன்னாரு? விட்டு விடுதலையாகி நிற்பேன் நின்றாய் அந்த சிட்டுக்குருவியை போல என்னாரு. ரைட் பிரதர்ஸ் என்ன பண்ணாங்க? பறவைகளை பார்த்துதான் விமானம் மனுஷனாலையும் பறக்க முடியும்னு கண்டுபிடிச்சாங்க. அப்துல் கலாம் என்ன பண்ணாரு? பறவைகள் பறக்கிற விதத்தை பாடம் எடுத்துக் கொண்டிருந்த பொழுது ஆசிரியர்கிட்ட கேட்டாரு, மனுஷனாலும் இதே மாதிரி பறக்க முடியுமா சார்னு. நல்லா பறக்கலாம்பா எனக்கு, ஆனா அந்த பறவையோட படத்தை கரும்பலையில வரையறாரு. அப்படியே இதயத்துல பதிஞ்சிரு அப்துல் கலாமுக்கு. ராமேஸ்வரத்தினுடைய கரைகளுக்கு அலைகளுக்கு மத்தியில இருக்கிற அந்த கடற்கரை ஓரம் கூட்டி போய் நிறுத்தி பறவைகள் பறக்கிற விதத்தை நேரா ஒரு பறவை பறக்கிறப்ப காமிச்சிருக்காரு. அதனாலதான் ஆகச்சிறந்த விஞ்ஞானியாக அப்துல் கலாம் மாறினார். பறவைகளுடைய வாழ்வு நம் வாழ்வோடு தொடர்புடையது. பறவைகளுடைய வாழ்வு நம் வாழ்வோடு தொடர்புடையது. சில பேர் இத்தினூண்டு தண்ணி வச்சுட்டு பீத்திக்குவான். நான்லாம் சம்மர் டைம்ல பேர்ட்ஸ்க்கு நாங்கள் வந்து வாட்டர் வைப்போம். ஏன்னா வாட்டர் இவரே தயாரிக்கிறார் வீட்டில், ஹெச் டூ ஓ. ஏங்க நம்ம வாழ்க்கையை இயற்கை போட்ட பிச்சைங்க. அதை நின்று கவனிக்க நமக்கு நேரம் இல்லை. அதை நின்று கவனிக்க நமக்கு நேரம் இல்லை. தண்ணீர் நீ கொடுத்ததல்ல, உன் வழியாக கொடுக்கப்பட்டது என்பதை என்று உணர்கிறாயோ அன்றைக்கு இயற்கையோடு இணைந்த மனிதனாக நீ வாழ கற்றுக்கொண்டிருக்கிறாய் என்று அர்த்தம். நான் அடிக்கடி சொல்லுவேன், எல்லாமே நான் நான் நாம நாம நான் நான் நாம நாம, இதான பிரச்சனை. நாகூர் ரூமி ஐயா ஆவடியில தான் இருக்காரு. நாகூர் ரூமி ஐயா எனக்கு மிகவும் பிடித்த எழுத்தாளர், பிரமாதமான எழுத்தாளருங்க. என்ன ஒரு பெரிய மனிதர். சின்ன மனசுக்குள் சீன பெருஞ்சுவர்னு ஒரு புத்தகம், அவரோட புத்தகம் ஒண்ணு, சின்ன மனசுக்குள் சீன பெருஞ்சுவர்னு. அதுல ஒரு விஷயத்தை எழுதியிருக்காரு ஐயா. ஞானி, ஒரு ஞானி வந்து கங்கையில குளிக்கிறதுக்காக போயிருக்கார் சீடர்களோட. குளிச்சிட்டு இருக்கிறப்ப, கங்கையில குளிச்சிட்டு இருக்கிறப்ப ஒரு குடும்பம் கண்ணா பின்னான்னு சண்டை போட்டிருக்கு. கங்கைக்கு எதுக்கு போவான்? அங்க போய் என்ன பண்றான்? நீ எல்லாம் ஒன்னெல்லாம் இங்கேயே மூழ்க அடிச்சுட்டு தான் போ. பொண்டாட்டி கேட்கற, அப்படி நான் என்ன பண்ண, கங்கைக்கு வந்தா பாவத்தை தொலைக்கணும், போயிடு. அதுக்கு அந்த அம்மா சொல்லுது, அப்பனா நீயும் போயிடு, நீயும் பாவம் தான். குழந்தை சொல்றான், நான் போயிடுறேன் எங்கேயாவது, நான் ரொம்ப பாவம் உங்க ரெண்டு பேருக்கும் பிறந்துட்டு. அடித்தடி கத்திக்கிட்டு இருக்க ஒரு குடும்பம். உடனே ஞானி கேட்டாராம் சீடர்களை பார்த்து, குடும்பம் அவர்கள் அருகருகே இருக்கிற பொழுது கத்திக்கிட்டு இருக்காங்க. மனிதர்கள் ஏன் கோபமாக இருக்கிற பொழுது கத்திக்கொண்டே இருக்கிறார்கள்னு கேட்டாராம். மனிதர்கள் ஏன் கோபமாக இருக்கிற பொழுது கத்திக்கொண்டே இருக்கிறார்கள் கேட்டாராம். அதற்கு வந்து ஒரு சீடர் சொன்னாராம், அவர்களுடைய மன அமைதி கெட்டு விட்டதுனால கத்திக்கிட்டே இருக்காங்க குருவேன்னாராம். உடனே குரு சொன்னாராம், சரி மன அமைதி கெட்டதுனால கத்திக்கிட்டு இருக்காங்கிற ஒத்துக்கிறேன், ஆனா ரெண்டு பேரும் பக்கத்துல பக்கத்துல தான் இருக்காங்க, மெதுவா பேசினாலே கேட்குமே, ஏன் கத்தி சொல்றாங்க ஒரு விஷயத்தன்னாராம். ஒவ்வொரு சீடரும் ஒவ்வொரு பதில் சொன்னாராம். உடனே ஞானி குரு ஒரு பதில் சொன்னாராம், அப்படி இல்லப்பா, மனிதர்கள் கோபமாக இருக்க என்றால் கத்தித்தானே தீர வேண்டும், கோபம் இதயங்களினுடைய இடைவெளியை அதிகரிக்கும். என்ன அழகான வாக்கியங்க. அதனாலதான் கோபத்துல வீட்டுலதான் இருப்பாரு. நம்ம வீடு என்ன மைசூர் பேலஸா? காலை வச்சா முடிஞ்சிரும். ரெண்டு பெட்ரூம், அதிகபட்சம் மூணு பெட்ரூம், கடைசியில ஆறு அடி, அதுவும் கியூல நிக்கிறான். கரெக்டா? அதுல பிரச்சனை, எல்லா மதத்திலும் இந்த பிரச்சனை. இதுக்கு அவ்வளவு இது அடிதடியா இருக்கு. எவ்வளவு அழகா சொல்லிட்டு போயிட்டாரு பாருங்க. இவ்வளவுதான் இதயத்திற்கு, இவ்வளவுதானே கேப்பே. அதனாலதான் வீட்டுக்குள்ளேயே இருப்பாங்க, அந்த கத்து கத்துவாங்க, நீ மனுஷனே இல்ல, நீ மனுஷியே இல்ல, மாறி மாறி உண்மையை சொல்லுவாங்க. உன்னெல்லாம் கல்யாணம் பண்ணது தப்பு, உன்னெல்லாம் கல்யாணம் பண்ணது. அந்த குழந்தைங்க அது அதுங்க பெத்த ஆதார் கார்டு பாவமா பார்க்கும். இவங்க ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணது தப்புங்கிறாங்க, நான் பிறந்ததே தப்பு இந்த குடும்பத்துல அவன் பேசிக்கிட்டு இருப்பான் அவன் ஃப்ரெண்ட்ஸோட. எதை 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 பார்க்கிறோம், எதை கவனிக்கிறோம், எதை கவனிக்க மறக்கிறோம், யோசிச்சு பாருங்க. அவ்வளவு பரபரப்பா செல்வத்தை நோக்கி, சார் பொருள் என்பது தேவை. தென்கச்சி கோ சுவாமிநாதன் ரொம்ப அழகான ஒரு வாக்கியம் சொன்னார், மிக அழகான வாக்கியம். வாழ்வதற்கு பொருள் வேண்டும், வாழ்வதற்கு பொருள் வேண்டும், நாம் வாழ்வதிலும் பொருள் வேண்டும். என்ன அழகான வாசகம் பாருங்க, என்ன அழகான வாசகம். யோசிக்கணும்ல. அவ்வளவு அற்புதமான மனிதர். ஒண்ணு இல்லைங்க, ஒருத்தன் ஏடிஎம் ஏடிஎம் மிஷின் அடிக்கடி கொள்ளடிக்கிறாங்க, பாத்திருக்கீங்களா? எனக்கு ரொம்ப ஆச்சரியம் என்னன்னா, நம்ம ஊர்ல திருடங்க என்ன ரொம்ப வியப்புல அழுத்துவாங்க. நான் நிப்பேன், கவனிப்பேன். திருட்டு நடக்கிற இடத்துல இல்லை, தப்பா எடுத்துக்காதீங்க. அந்த செய்தியை படிக்கிறப்ப அந்த இடத்துல நிப்பேன், அந்த செய்தியிலேயே நிப்பேன், கவனிப்பேன். எனக்கு ஒரு திருடன் அண்மையில ரொம்ப பிடிச்சதுங்க. இப்படி சில திருடர்கள் தான் இருக்காங்க. திருட போன இடத்துலங்க அன்னைக்கு பிரியாணி செஞ்சிருக்கானுங்க. திருடி முடிச்சிட்டான் மேடம். அந்த பிரியாணியினுடைய மனம் சுண்டி இழுத்த காரணத்தினால் கிச்சனுக்கு போய் சாப்பிட்டவன், எங்க ஒரு உழைப்பாளிங்க அவன், அவ்வளோ டயர்டுங்க அவனுக்கு, அவ்வளோ சோர்வுங்க. பெட்ரூமுக்கு வந்து படுக்க கூட அவனுக்கு நேரம் இல்லைங்க. கிச்சன்லயே படுத்து தூங்கிட்டாங்க. இவனுங்க ஊருக்கு போயிட்டு உள்ள வந்து பார்த்துருக்கானுங்க, அழகா பேக் பண்ணியிருக்கான் பார்சல் சர்வீஸ் மாதிரி. ஆனா கெஸ்ட் உள்ள இருக்கான், மாட்டிக்கிட்டான். நான் ஒன்று சொல்லவா, அவன் கொள்ளையடித்த பொருளை விட அவன் கொள்ளையடித்த பொருளை விட நிம்மதியாக அவன் தூங்கிய தூக்கம் அதைவிட விலை மதிப்பற்றது என்பதை தூக்கம் வராதவர்கள் நன்றாக உணர்வார்கள்.